அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் ரஜபு மாசத்தினுடைய கடைசி இரவுகளில் நம்ம செய்து முடிக்க வேண்டிய சில அமல்களை தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட பண கஷ்டத்தை லேசாக்கக்கூடிய ஒரு வஜீஃபா. யாருக்கெல்லாம் இவ்வளவு பணம் எனக்கு இருந்தால் மட்டும்தான் நாளைய பொழுதை என்னால் கடக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நம்பிக்கையோடு ஓதிட்டு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. ஏன்னா எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான், இரவு நேரம் என்பது சாதாரணமான நேரமே கிடையாது. அது அல்லாஹ்வோட நம்மளை வந்து இணைச்சிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தை மிகச்சரியாக நம்ம பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆவை கேட்டோம்னு சொன்னால் அது கண்டிப்பாக நமக்கு கிடைத்தே தீரும். அல்லாஹ் தஆலா நமக்கு அதை கொடுத்தே தீருவான். ஏன்னா இரவு நேரம் அப்படிப்பட்ட ஒரு நேரம். இன்னும் அந்த நேரத்தில் ஒரு சின்ன இஸ்திக்ஃபார் மூணு தடவை ஓதிடுங்க. உங்களுடைய துவாவை மறக்காம கேளுங்க. இந்த ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாள் முழுக்க நம்ம செஞ்ச பாவங்களுக்கு மலக்குமார்கள் பாவத்தை எழுதாம காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். இந்த நேரம் வரைக்கும், தூங்குற வரைக்கும் இவங்க இதுக்கான மன்னிப்பை கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் எழுதுவாங்களாம். அப்போ அந்த மன்னிப்பை நம்ம கேட்டோம்னா நாள் முழுக்க நம்ம செஞ்ச பாவத்தையெல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றிடுவான். அப்படிப்பட்ட உண்மையான உன்னதமான நேரம். அதனால் அந்த நேரத்தில் ஒரு துவாவை கேட்டோம்னு சொன்னால் அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். எனவே இரவில் தூங்கும்போது எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. எனக்கு இதை கொடு யா அல்லாஹ், எனக்கு நாளைக்காவது கொடு, நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாள்லையாவது எனக்கு இதை கொடுத்துரு அப்படின்னு நீங்கள் ஒரு துவாவை முன் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு அதை தருவான். இன்றைக்கி நம்ம கேட்கக்கூடிய வார்த்தை எப்படிப்பட்டது அப்படின்னா, செல்வத்தை மிகையாக கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி கேட்டோம் அப்படின்னா ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக மாறலாம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, யா மன் எம்லிகு ஹவா இஜஸ் சாயிலீன், ஏழைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அரசனே. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. இரவுல எந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தி அல்லாஹ்விடத்துல கேட்குறோமோ அது அப்படியே நமக்கு கபூலாகும். அதனால அரசனே, ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவனே, தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனே அப்படின்னு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் அதை நமக்கு கபூலாக்கி தருவான். அதே மாதிரி எவ்வளவு பண கஷ்டங்கள் இருந்தாலும், பணம் வரக்கூடிய வழிகளில் எவ்வளவு சிக்கல்கள் கடன்கள் இருந்தாலும் அதை அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா முறியடித்து நமக்கு செல்வத்தின் வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. எனவே இன்றைய தினம் இந்த வார்த்தையை இருபத்தி ஆறு முறை நீங்கள் ஓதிட்டு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் தஆலா செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.